அல்லாஹ் உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா இன்னி வச்சிருக்கீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னார்கள் மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் என எல்லாரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாம் அவர் முதன் இருதியாவவர் வரை எல்லாரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லாரளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரில் இருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாவின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது எந்த கஜானாவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க எந்த கஜாராவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க எந்த கஜானாவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள் அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள் ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்க் உடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துடும் ரெண்டு சைன்ல திறந்துடும் ரெண்டு பேர் விட்னஸ் போட்டா திறந்துடும் அல்லது ரெண்டு ஓடிபி கொடுத்தா கூட திறந்துடும் ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க

உனக்கு நல்லது இல்ல அவ்வளவுதான் ஐபோன் உனக்கு நல்லது இல்ல நரகத்துக்கு கூட்டு போயிடும் அதுல வேற ஏதோ வேலை பார்த்திருவேன் அதனால வேணாம் நோக்கியா உடம்பு ரீதி கூட அல்ல சொல்றானு அர்த்தம் இதனுடைய கூலியே மறுமையில் தந்துருவ உனக்கு கவலைப்படாது நீ கேட்டல்ல கொடுக்கலல்ல அதனுடைய கூலி மறுமையில வாங்கிக்கோ என்று அல்லாஹ் அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம் அல்லாஹ் கேட்கப்பட்ட எதையும் அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ரப்பிடத்தில் கேட்டீர்களா யா அல்லாஹ் எனக்கு பில்லியனர் ஆவணி யா அல்லாஹ் மில்லினர் ஆவணி அல்லா அழகான முறையில சம்பாதிச்சு எப்படியா அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறையா அல்லா ஒரு வழியை திறந்து வை அல்லான்னு கேட்டிருக்கீங்களா நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பாங்க நீங்க கேட்கல நீங்க உங்க எண்ணத்தை விசாலமாக்கல என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு உம்மின் எப்படி அப்படி என்ன முடியும் அல்லாஹ் வை அல்லாஹுடைய கஜானாவை அறிந்தவன் அல்லாஹவை அறிந்தவன் தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹவின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும் அல்லாஹ் துனியாவை தான் கொடுப்பங்கிறான் பகுல் துஸ்தஃப் விரு இன்னஹு காரக ஃபாரா அந்த நபி சொன்னார் அல்லாஹ் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான்

அல்லாஹ் சொல் உங்களுக்கு உதவி செய்கிறேன் உங்களுக்கு உதவி செய்கிறேன் எதில் செல்வத்தில் சொர்க்கத்தில் மட்டுமல்ல செல்வத்தில் குழந்தைகளில் ஜன்னாஜக்கும் அன்ஹாரா தோட்டங்கள் துறவுகள் ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன் ஏன் அவனை அழைக்கவில்லை வரவில்லை இவர்கள் உலகத்தின் கடன்காரகரிடத்தில் சென்று கடனை கேட்கிறாயே ரப்புடைய கழனாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள் அல்லா தருவான் அல்லாஹ் தருவான் அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால் ஆனால் யார் அதை மறந்து பாவங்களில் செய்து பாவங்களை அதை தேடுகிறார்களோ ஒருவேளை அல்லாஹ் கொடுத்தாலும் பைதாகும் முகலிசும் அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள் அரோதா அநந்திகிரி ஃபை நல்லஹூ மே சோபன் அல்லாவை மறந்து குரானை மறந்து ஹதீதை மறந்து நீங்கள் எதில் சேகரித்தாலும் எதில் உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினாலும் நீங்கள் எவ்வளவு கார்கள் எவ்வளவு மொபைல்கள் எவ்வளவு வீடுகள் எவ்வளவு சொத்துக்களை ஹராமில் சேகரித்திருந்தாலும் நெருக்கடியோடு தான் இருப்பீர்கள் மாசம் ஆச்சுன்னா முப்பதாம் தேதி ஆச்சுன்னா உயிர் போயிரும் மறுமையில் குருடனாக வருவான் ஏன் இந்த உலகத்தில் குரானுடைய வசனங்களும் அதீதிகளும் சொல்லப்பட்ட போது குருடனாக மாறினான்